Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம சிகப்பரிசி கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி ஒரு கப் சிகப்பரிசி எடுத்திருக்கேன், ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், 3 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஒரு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, பேன் வச்சுக்கோங்க. சிகப்பரிசியை ஃபஸ்ட்டு பேனில் போட்டு வதக்கிக்கலாம். தனித்தனியாக வதக்கினாலும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் மொத்தமாக தான் சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறோம். அரிசி சேர்த்தாச்சு, உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு, சிறுபருப்பும் நீங்கள் இது கூட சேர்த்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். உளுந்து கொஞ்சம் கலர் மாறணும். அரிசி கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சின்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வேகணும். கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அரிசி, உளுந்து, சிறுபருப்பு எல்லாமே கொஞ்சம் கலர் மாறணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி வச்சு இந்த அரிசி அது உள்ள சேர்த்துக்கோங்க. கழுவிக்கலாம் நம்ம இப்போது. இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு நம்ம 3 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம ஒரு கப் சிகப்பு அரிசி, ஒரு கப் உளுந்து எடுத்துருக்கோம். அப்போ 2 கப்பு, 2னா 1க்கு 3 வைக்கணும். அப்போ 2க்கு 6 வச்சுக்கலாம். 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கஞ்சி நல்லா தண்ணியாக வேணும்னா கூட ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் 6 டம்ளர் வச்சுருக்கேன். 10லேருந்து 20 வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க, சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையை பறித்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை நிறைய சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம இங்கே முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கோங்க. அரிசி நம்ம ஊற வைக்கலை, அதனால் எப்படியும் ஒரு 8 விசிலாவது வைக்கணும். நீங்கள் அரிசி ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 6 விசிலே ஆஃப் பண்ணிடலாம். அரிசி சிகப்பரிசி கஞ்சிக்கு நம்ம மல்லி துவையல் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் மல்லி எடுத்துக்கோங்க, 4 வத்தலை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இந்த எல்லாத்தையும் நம்ம பேனில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் சேர்த்து அரைக்க போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, பேனில் வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக கலர் மாறுற வரைக்கும் வத்தலும் மல்லியும் லேசாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ தேங்காவை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்ததையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
மல்லித்தொவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிகப்பரிசி கஞ்சிக்கு மல்லித்தொவையல் நல்லாயிருக்கும். மல்லித்தொவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் அன்றைக்கி 8 விசில் வச்சுருக்கேன். நீங்கள் அரிசி நனைய போட்டு செஞ்சால் 6 விசில் வைங்க. அரிசி நனைய போடலை அப்படின்னா 8 விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. கீரை வெள்ளைப்பூடு எதுவுமே தெரியல, எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. இது கூட நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம், நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம தாளித்து எதுவும் ஊற்ற வேண்டாம். அவ்வளோதான், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மத்து வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. சூடாக சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப சாப்பிட முடியாது, கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். அதனால் சூடாக இருக்கப்பவே நீங்கள் டேஸ்ட் பண்ணிடுங்க. இது கொஞ்சம் ஆறிடுச்சு. ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. மல்லித்தொவையல் வச்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சிகப்பரிசி கஞ்சிக்கு மல்லித்தொவையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான சிகப்பு அரிசி கஞ்சி ரெடி. Thank you.